Hi guys, இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது மலையாளத்தில் இப்போ ரீசெண்டாக ரிலீஸ் ஆகிருக்கக்கூடிய manjummel boys அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு படம் சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து போயிட்டுருக்கு. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா Kamal sir and Udhayanidhi sir இவங்க ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா கூப்பிட்டு பாராட்டிருக்காங்க. அதுக்கு என்ன காரணன்றதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகே, இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா கேரளாவில் ஒரு மூணு சூப்பர் ஹீரோ நடித்த படங்கள் பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆச்சு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஹிட் கொடுத்த படம் அப்படின்னு சொல்லலாம் manjummel boys அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு படம். எதனால் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு உண்மை சம்பவத்தை அடிப்படையாக கொண்டு தான் இந்த ஒரு படத்தை வந்து பார்த்தீங்கன்னா மேக் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தோட டைரக்டர் சிதம்பரம் வந்து பார்த்தீங்கன்னா தீவிர கமல் சார் ஃபேன் அப்படின்ற விஷயத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா அவர் ரீசெண்டாக இருக்கக்கூடிய மீட்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருப்பார். அது மட்டும் இல்லாமல் நிறைய யூடியூப் சேனல்லையும் இந்த விஷயத்த சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் நான் வந்து கமல் சார் படத்தை வந்து பார்த்து நிறைய இன்ஸ்பயராக இருக்கேன். அவருடைய விருமாண்டி, அது மட்டும் இல்லாமல் குணான்ற படம்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்பவே இன்ஸ்பயராக இருந்துச்சு அப்படின்ற விஷயத்தையும் சொல்லியிருக்காரு. குறிப்பிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் கண்மணி அன்போடு காதல் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு பாடல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மெயின் சீன் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து இன்னும் கொஞ்சம் அவர் வந்து ஹைப் ஏற்றுற மாதிரி கமல் சாருக்கு கௌரவப்படுத்தி வச்சிருக்காரு இந்த படத்தோட டைரக்டர் சிதம்பரம் அப்படின்னு சொல்லலாம். இந்த படம் மலையாளத்தில் மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டிலும் பெருமளவு ரசித்து பார்க்கப்பட்டு வருகிறது அப்படின்னு சொல்லலாம். காரணம், இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் கூட ரிலேஷன்ஷிப் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய அட்ராக்ட் பண்ணுற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அமைஞ்சிருக்கக்கூடிய கதைக்களம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா கமல் சாரே அவங்களை கூப்பிட்டு பாராட்டியிருக்காரு manjummel boys team அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இப்போ நீங்கள் பார்த்துருக்கக்கூடிய இன்னொரு ஃபோட்டோ இணையத்தில் ரொம்பவே வைரல் ஆகிட்டு இருக்கு. manjummel boys team மொத்தமாக கமல் சார் கூட இருக்கக்கூடிய ஃபோட்டோ தான் இப்போ இணையத்தில் வைரல் ஆகிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் உதயநிதி வந்து பார்த்தீங்கன்னா அவருமே அவங்களை கூப்பிட்டு பாராட்டி இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு. அவங்களோடையும் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ஃபோட்டோ எடுத்து கொஞ்சம் என்ஜாய் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு மக்களோடையும் வந்து பார்த்தீங்கன்னா அட்டாச் ஆயிருக்கு அப்படின்ற விஷயம் சொல்லலாம். ஸோ இதுதான் இப்போ நீங்கள் பார்த்துருக்கக்கூடிய இந்த மாதிரி ஃபோட்டோ. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நீங்கள் இந்த படம் பார்த்துட்டீங்களான்ற விஷயத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள்.